Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு 100% வாக்குப்பதிவினை வலியுறுத்தி மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான மகாபாரதி தலைமையில் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி வெகு விமர்சையாக நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தென்பாதி விடிபி நடுநிலைப் பள்ளியில் பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு 100% வாக்குப்பதிவினை வலியுறுத்தி மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான மகாபாரதி தலைமையில் வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி கலந்து கொண்டு பேசுகையில், எதிர்வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இத்தேர்தலில் 100% வாக்குப்பதிவினை வலியுறுத்தி தொடர்ந்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இத்தேர்தலானது மயிலாடுதுறை மாவட்டம் தொடங்கப்பட்டு நடத்தப்படுகின்ற முதல் தேர்தலாகும். அதிகமான வாக்குப்பதிவு மாவட்டத்திற்கே பெருமை. அது மட்டுமல்லாமல் சட்டமன்ற, நாடாளுமன்ற தொகுதிகளும் மேம்படும். நமது இந்திய நாடு விடுதலை பெற்ற பிறகு நடைபெறுகின்ற தேர்தலில் இத்தேர்தல் 18வது பாராளுமன்ற தேர்தலாகும். தேர்தல் ஆணையமானது வாக்குப்பதிவு சதவீதத்தை உயர்த்த பல்வேறு ஆணைகளை வழங்கி செயல்படுத்தி வருகிறது. மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் அனைத்து பகுதிகளிலும் வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக கடந்த தேர்தலில் குறைவாக வாக்குப்பதிவாகிய வாக்குச்சாவடிகள் உள்ள பகுதிகளில் வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது என பேசினார். முன்னதாக வாக்காளர் விழிப்புணர்வு உறுதிமொழியினை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் மகளிர் சுய உதவிக் குழுவினர் மற்றும் உறுப்பினர்கள் ஏற்றுக்கொண்டனர். தொடர்ந்து வாக்காளர்களுக்கு துண்டு பிரசுரங்கள், விழிப்புணர்வு துணி பைகளை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். பின்னர் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து தென்பாதி திருவள்ளுவர் நகரில் மாவட்ட ஆட்சியர் வாக்காளர்களுக்கு துண்டு பிரசுரங்கள், விழிப்புணர்வு துணி பைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சீர்காழி வருவாய் கோட்டாட்சியர் அர்ச்சனா, கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணை பதிவாளர் தயாள விநாயக அமல்ராஜ், மகளிர் திட்ட அலுவலர் செந்தில் குமார், சீர்காழி வட்டாட்சியர் இளங்கோவன், தேர்தல் தனி துணை வட்டாட்சியர் ரவிச்சந்திரன் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.